Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடையும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது. நேச்சரான பொருளை கொண்டு தான் இந்த ஹேடை நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து எல்லா வயசுக்காரங்களும் தாராளமாக இதை வந்து இந்த ஹேடையை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹேர் ஃபால் நிச்சயம் வரவே வராது. ஹேர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ தான் நிறைய பேர்த்துக்கு கொட்டும். அதே சமயத்தில் எந்த ஒரு ஹேர் டை இப்போ நமக்கு நம்ம நிறைய ஹேர் டை போட்டிருந்தாலும் கொட்டும். ஆனால் இந்த ஹேர் டை போடும்போது உங்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான ஹேர் ஃபால் வராது. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த இது பார்த்திங்கன்னா மருதாணியை வந்து இலையை நல்லா உருவி நான் அரைச்சி இது ஒரு மூணு ஸ்பூன் வர மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சது. அதே சமயத்தில் பீட்ரூட்டை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை கழுவி அதை வந்து துருவி இந்த மாதிரி வந்து நான் லிக்விட் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் சாறு. இது வந்து திரிபலா சூரணம். கடையில் வந்து நாட்டு மருந்து கடையில் இது கண்டிப்பாக கிடைக்கும். நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காயோட பவுடர் தான் இது. இதை வச்சு நம்ம இன்றைக்கி ஹேர் டை நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு அவசியம் இரும்பு பாத்திரத்தில் மட்டும்தான் இந்த கடையை வந்து நம்ம செய்ய முடியுங்க. இது வந்து ஒரு டம்ளர் மட்டும் நான் தண்ணி எடுத்துட்ருக்கேன். அப்படி இல்லை இரும்பு பாத்திரம் இல்லை அப்படின்னா அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இரும்பு பாத்திரமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் வர மாதிரி திரிபலா சூரணத்தை வந்து நம்ம போட்டுக்குவோங்க. ஒரு நாலு ஸ்பூன் வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு நார்மல் ஹேருக்கு தான் இந்த ஹெடை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது வந்து நம்ம இதில் போட்டாச்சு. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த தண்ணியில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா அப்போ தான் அந்த திரிபலா சூரணத்தோட இது அதோட நமக்கு அதோட சத்துக்கள் எல்லாம் ஹேருக்கும் கிடைக்கும். அதே சமயம் ஹேடையும் நல்லாவே வந்து உங்களுக்கு வரும். இதை வந்து நல்லா வந்து நம்ம கிளறிக்கிட்டே வரலாங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது பவுடர் அப்படிங்கிறனால நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா கெட்டியாக போய்டும். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பேக்கெட்டாக வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு பாக்கெட். இது வந்து ஒரு ரெண்டு ரூபா பாக்கெட்டு தான் நான் போட்டிருக்கேன். நீங்களே எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த காஃபி பவுடர் நீங்கள் போட்டால் போதும். போட்டு இது வந்து ஒரு கலர் கிடைக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மிச்சப்படி வேறு எதுவும் கிடையாது. இதனால் ஹேர் க்ரோத்தெல்லாம் ஆகவே ஆகாது. கலரிங் நமக்கு நல்ல ஒரு கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் காஃபி பவுடர் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்ச பீட்ரூட்டோட சாறு அது வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு ஸ்பூன் வந்துருந்துச்சு. அதையும் நம்ம இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட் சாறு வந்து நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா மூணு மாதத்துக்கு கூட அப்படியே இருக்கும். அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே வந்து பீட்ரூட்டோட சாறை வந்து எடுத்து நான் வந்து நல்லா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுப்பேன். நமக்கு எப்போ வேணுமோ அப்போ இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போதைக்கே எடுத்து நம்ம செஞ்சிட்ருக்கும்போது இந்த ஹேடை பண்ணும்போது ரொம்ப லேட் ஆகிடும். அதுக்காக தான் சட்டுன்னு நம்ம பண்ணணுங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வச்சோம். அதுக்கு அடுத்தது பாருங்கள், மருதாணியோட இலை நல்லா பச்சை இலைகளை நல்லா அழகாக பிடுங்கிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இவ்வளவு வரும். இது வந்து கிட்டத்தட்ட வந்து நல்லா பெரிய ஸ்பூன்னாக ரெண்டு ஸ்பூன் தாங்க வரும். இதே வந்து நீங்கள் தாராளமாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கே நல்லாவே இருக்கும், அதே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து நம்ம ரெண்டு ஸ்பூனு நல் இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் அத்தனையுமே பார்த்திங்கன்னா நேச்சர் ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். எதுவுமே பவுடர்ஸ், திரிபலா சொன்ன பவுடர் தவிர இந்த ரெண்டுமே நேச்சராக நம்ம வந்து எடுத்து நம்ம செய்கிறனால உங்களுக்கு முடிக்கு வந்து எந்த விதமான சின்னதாக கூட பாதிப்பு வரவே வராதுங்க. திரிபலா சூரணமும் நம்ம வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கும்போது நமக்கு அதோட சத்துக்கள், அதோட திரிபலா சூரணத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த பவுடரில் இருக்கிற அத்தனையுமே நமக்கு கிடைச்சிரும். இது வந்து வேறு வந்து எக்ஸ்பிரி டேட்டு இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. வேறு பக்கம் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்குங்க, அதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறதுனால நமக்கு வந்து இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து தான் வாங்கணும். இப்போ வந்து நம்ம இறக்கி வச்சாச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு கெட்டித்தன்மை வந்தால் போதும். இது கூட வந்து நம்ம அரை எலுமிச்சம் பழத்தோட சாறு மட்டும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா லெமன் ஜூஸ் வந்து இதில் புழிஞ்சு விட்டால் தான் உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக இந்த க்ரீன் கலர் இருக்கிற இந்த பேஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கருப்பு கலராக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி. நான் இதை செஞ்சு மூடி போட்டு வச்சாச்சு பாருங்கள். இப்போ மறுநாள் வந்துட்டு கரெக்டாக வந்து ஒரு எயிட் தேர்ட்டிக்கு நம்ம எடுத்து பார்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை நாள்னு கூட சொல்லலாம், இருபது மணி நேரமே வந்துட்டு நம்ம இதில் வந்து வச்சு எடுத்தேன். அப்போ தான் வந்து இந்த இரும்பு கடாயில் இருக்கிற அந்த கண்டென்ட்டும் நமக்கு சேர்ந்து வரனால இந்த மாதிரி கருப்பு கலராக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சட்டுன்னு எடுத்தீங்கன்னா இந்த கலர் உங்களுக்கு வரவே வராது. அட்லீஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக மூடி போட்டு வச்சுட்டு அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணியே பார்க்கவே கூடாது. மறுநாள் தான் பார்க்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து தாராளமாக பாருங்க, நல்லா ரோட்டில் போடுற தாராட்டமே உங்களுக்கு கலர் இருக்கும். இது உங்களுடைய ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. திரிபலா சூரணமும் சேர்த்துட்ருக்கனால உங்களுக்கு இப்போ சளி தொந்தரவு இருக்கிறவங்க, இல்லை வந்து வேறு ஏதாவது தலைவலி இந்த மாதிரி இருக்கவங்க கூட இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம மருதாணி சேர்த்து இருந்தாலும் அதை வந்து நம்ம ஹீட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம். அதை தான் நீங்கள் பார்க்கணும். அதே சமயத்தில் திரிபலா சூரணமும் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்ல ஒரு ஒரு ப்ராடக்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் இதை தாராளமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு.
ரெண்டு மணி நேரம் கழித்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஒரு நாலு நாள் கழிச்சு இல்லை மூணு நாள் கழித்து நீங்கள் வந்து ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக கருப்பு நிறமாகவே இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்காத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.